அன்பு நேர்களே, சன்ரைஸ் இந்தியா டிவியில் முதன் முதலாக ஒரு புதிய நிகழ்ச்சியாகும் நேர்காணல் நிகழ்ச்சியில் உங்களுக்கெல்லாம் நன்கு பரிச்சயமான அரசியல் ஆய்வாளர், புலனாய்வு செய்தியாளர் M.M. Nilamdeen அவர்களுடன் இணைந்து நேர்காணல் வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நேரடியாக நிகழ்ச்சிக்கு செல்வோம். அன்பு நேர்களே, எமது சன்ரைஸ் இந்திய டிவி நிகழ்ச்சியின் வெற்றி என்பது எமது அன்பான நேர்களின் ஆதரவிலேயே தங்கியுள்ளது. எனவே இதன் கீழ் காணப்படும் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துவதன் மூலம் தங்களின் ஆதரவை வழங்குமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு நேர்களே, இன்றைய நேர்காணலில் அரசியல் இராணுவ புலனாய்வு செய்தியாளர், மூத்த பத்திரிகையாளருமான அன்புக்குரிய M.M. Nilamdeen அவர்களை இணைத்துக் கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இலங்கையின் இன்றைய நிலவரங்களில் பல்வேறு முக்கியமான தகவல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த அடிப்படையில் கடந்த ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தலில் சுமார் 70% முஸ்லிம் வாக்குகளை பெற்ற அனுர அரசாங்கம் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் பெருமளவிலான முஸ்லிம் வாக்குகளை இழந்துள்ளது. அதற்கான முக்கிய காரணம் என்னவாக இருக்கும்?
பொதுவாக முக்கிய காரணம் என்று சொல்கின்ற போது, இந்த ஆட்சி வந்த வேகத்திலேயே முஸ்லிம்கள் மீது கொஞ்சம் பழிவாங்கும் நடவடிக்கை ஈடுபட்டது. கிளீன் ஸ்ரீலங்கா கொடுக்கவில்லை, அதில் ஒரு முஸ்லிம் தமிழ் உள்வாங்கப்படவில்லை. அப்புறம் இந்த SLS நிர்வாக சேவை அதிகாரிகள் நியமனம் பண்ணாங்க இல்லையா, அதாவது இந்த திணைக்களங்களின் செயலாளர்கள் வரிசையில் யாருக்குமே கொடுக்காம கடைசியாக நவிவி என்பவர் மூலம் ஒரு ஒன்றுமே இல்லாத, அந்த கைத்தொழில் விஞ்ஞானம் என்ற ஒன்றுமே இல்லாத ஒரு துறைக்கு போட்டப்பட்ட ஒரு மூலையில் ஒதுக்கப்பட்ட மாதிரி தான் இருக்கின்றது. இது கூட வெளியில் வந்த செய்திகள் தான். அப்புறம் அந்த நிர்வாக இந்த நியமனங்கள் ரீதியாக முஸ்லிம்கள் மிக அதிகமாக இன்னும் புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்ப கண்டியெல்லாம் முற்றுமுழுதாக 70 அப்பால் 80% வாக்களிப்பு இடம்பெற்றது. வடகிழக்கு முழுவதும் ஒரு அலை அடித்தது உண்மைதான். அதுல இந்த அதாவது இந்த ஜனாதிபதி தேர்தலும் பொது தேர்தலும் முஸ்லிம்களின் பங்கும் வகிபாகமும் மறக்க முடியாத, மறைக்க முடியாத உண்மை. அது எந்த அளவு JVP இதை எடுத்துக்கொள்ள போவதை நான் அறியேன். நாங்கள் ஆய்வு ரீதியாக, ஆய்வாளர் ரீதியாக, ஊடக ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற போது யாருக்கும் கிடைக்க JR ஜெயவர்த்தனாவுக்கு பிற்பாடு இந்த முஸ்லிம்களின் ஒட்டுமொத்த 70% வாக்கு வங்கி என்பது JVPக்கு தான் கிடைத்திருக்கிறது. அதற்கு பிற்பாடு கிடையாது. அஷ்ரப் காலம் தொட்டது வடகிழக்கு வேறு கதை. நாடு முழுவதும் பரவலாக கிடைக்கப்பட்ட வெற்றி என்பது JR ஜெயவர்த்தனாவின் அகில தேசிய கட்சி ஆட்சிக்கு பிற்பாடு அது JVP கிடைத்திருக்கின்றது. எனவே அது ஒரு காரணங்கள் சொல்ல போனால் நாங்கள் அதிக அளவு முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றார்கள். இன்னும் இந்த ஆட்சியில் இன்னும் அதிக அளவு புறக்கணிக்கப்பட்டு வருவதால் முஸ்லிம்கள் ஒரு ஓரங்கட்டும் விடயத்தையும் ஆட்சியாளர்கள் செய்து வருவதனாலும் ஒரு முஸ்லீம் அமைச்சு கொடுக்கல. முதலாவது அமைச்சு கூட யாருக்கும் கொடுக்க இருக்கல. ஒரு அமளி துமளி வந்த போதுதான் இன்டகிரேட் இது இந்த இன நல்லூர் அமைச்சர்னு சொல்லி இவருக்கு மௌலி கொடுக்கப்பட்டிருக்கா? அவர் பாதி அமைச்சு அது எங்க இருக்கான்னு யாருக்குமே தெரியாது அது. எனவே முசாபர் மௌலிகன் சொல்லப்படுறாங்க. அதெல்லாம் ஒரு முஸ்லிம்கள் குறையாக பார்க்கின்றார்கள். அமைச்சு இல்லையே இருக்கு, அது அதிகார ரீதியாக பெருமளவு முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்பட்டது ஒரு தோல்விக்கான ஒரு முழு காரணமாக நான் பார்க்கிறேன்.
நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இருக்கும்போது நீங்கள் டில்வின் சில்வா மீது பல வகையான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பது இந்த ஆட்சிக்கு குறுக்கே டில்வின் சில்வா இருப்பதாகவும் குறை சொல்வதானது பொருத்தமான விடயமா?
உண்மைதான். ஏனெனில் இப்ப இந்தியாவில் எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டு டாக்டர் ராமதாஸ் இருக்கின்றார்கள். பாமக பாட்டாளி மக்கள் கட்சி, மாம்பழ கட்சி இருக்கு இல்லையா? அவர் நினைத்தால் அவர் ஆட்சிக்குள் கலைஞர் கருணாநிதி தொட்டு ஆட்சிக்குள் அவர் நிறைய அதிகாரங்கள் எல்லாம் கேட்டு அவர் கேட்கறதில்லை. இப்போ கூட அவர் கட்சி தலைவர் இருக்கின்றார். அது போன்று இந்த டில்வின் சில்வா JVP கட்சியின் செயலாளர் நாயகமாக தான் இருக்கின்றார். இன்னமும் அவர் இந்த ஜனாதிபதி தேர்தலும் பொது தேர்தலும் மறைமுகமாக தான் இருந்து செயல்பட்டார். அதிக அளவு எனக்கு தெரியும். அது அவர் சம்பந்தமாக ஒரு ஊடறுப்புல நிறைய பேசியிருந்தேன் நான். அதன் பிற்பாடு ஒரு அழுத்தம் வந்த போது தான் கட்சியை விட்டு பொருத்தமான ஒருவர் கொடுத்த போது விலக போகணும்னா விலகுற ஐடியாவே இல்லை. இப்போது அவர் இந்த லோக்கல் படிக்கு பிற்பாடு பாருங்க, நிறைய ஊடகத்தின் முன்பாக வந்து விட்டார். அப்ப அவர் ஆதிக்கம் வந்துட்டு நாங்களே இந்த மாதிரி முன்கூட்டியில அதை பிடிச்சு கொடுத்தோம். அவர் இருக்கிறார் மறைமுக ஆண்டு. இப்ப பத்திரமுல்லையிலே அவர் JVP ஆபீஸுக்கு வாரார் இல்லை, வேறு ஒரு இடம் எடுத்துக்கிட்டு இப்ப தேசிய இளைஞர் சேவை மன்றத்துக்குள்ள ஆபீஸ் எடுத்துக்கிட்டு அங்கு சில ஆலோசனை எடுத்து செயற்படுகின்றார் அவர் அறிகின்றேன். எனவே இந்த கட்சியில இந்த ஆட்சியை இயக்குவது இயக்குனர் என்றால் அது டில்வின் சில்வா தான். எதை எங்க எப்படி அதை விஜித ஹேரத் அவர்கள் ஆரம்பத்திலே அந்த இடைக்கால ஆட்சியின் போது சொல்லியிருந்தாரே, அது அவர் ஆலோசனை இல்லாமல் நாங்கள் அவர் சீனியரிட்டி அவர் மூலமாக தான் சில விடயங்கள் செய்ய முடியும். அப்போதே அவர் அந்த இன்டீரியர் கவர்மெண்ட்ல சொல்லியிருந்தார் விஜித ஹேரத் அவர்கள். எனவே JVP ஒரு தவிர்க்க முடியாத சக்தி டில்வின் சில்வா. அவர் நினைத்தால் எதுவும் நடக்கலாம் ஆட்சிக்குள், அவர் நினைத்தால் எதையும் தடுக்கலாம். அந்த அளவு ஒரு பலம் பொருந்திய நிழல் ஜனாதிபதி டில்வின் சில்வா. அது யாரை யார் பொருந்துறாங்களோ பொருத்தம் இல்லையோ எனக்கு தெரியல. அவர் இப்ப களுத்துறை பகுதியை சேர்ந்த பெருவழி கிட்ட தூர அவர் இப்ப அங்கெல்லாம் போறாரு இல்லை, அதிகமாக தான் பிஸி ஆயிட்டார், பார்க்கல. இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக எல்லாம் அவங்களுடைய JVP head of பத்திரமுல்ல பார்க்க கிடைச்சிச்சான் பலருக்கு. இப்ப அதெல்லாம் கிடைக்குது இல்லை. அவர் ஒளிந்து கொண்டு இப்ப வெளிப்படையாக ஊடகத்தின் மத்தியில நீங்க பார்த்திருப்பீர்கள், ஆட்சிக்கு எதிராக யார் வந்தா நாங்க விட மாட்டோம் சவால்லாம் விடுகின்றாரே, அவங்களை 76 ஆண்டு கனவு என்று சொல்லுகின்றாரே. எனவே ஆட்சியின் அவர் ஒரு நிழல் ஜனாதிபதியாக தொடர்ந்து இருப்பார் இந்த ஆட்சி இருக்கும் வரை.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் தமிழ் முஸ்லிம் வாக்குகள் அரசுக்கு தோல்வியை கொடுத்ததாக சொல்லப்படுகின்றது. அப்படியானால் கடந்த ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் சிங்கள பகுதியில் அனுர அரசாங்கத்திற்கு அளிக்கப்பட்ட வாக்குகளில் இருந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எதிர் வாக்குகள் அடிக்கப்படவில்லை என்று அர்த்தப்படுமா?
இல்லையே. இப்ப அவங்களுக்கு மொத்தமாக 23.5 லட்சம் வாக்கு சரிவு கொண்டு இருக்குது. நாங்க சொன்னது 20 லட்சம் தான். இப்ப வடகிழக்கு எடுத்துக்கொண்டால் சுமார் 5 லட்சத்துக்குள்ளாம இருக்குது. மிச்சம் 18.5 லட்சம் வானத்தால வந்த வாக்குகள் இல்லையே, அதெல்லாம் சிங்கள பகுதி வந்ததுதான். சிங்கள பகுதியில எதிர்ப்பு கிளம்பிட்டது. இந்த எதிர்ப்பை இவங்க சமாளிக்க வேண்டிய தேவை இருக்குது. அதாவது நாங்க இந்த பல நேர்காணல் சொன்னாரு, இந்த எது ஒழுங்கான சரியான நல்ல முறை இயங்கக்கூடிய எதிர்கட்சி இருக்குமானால் இந்த 23 லட்சத்துடன் பயணிகள், இந்த 23 லட்சம் பிரிஞ்சு இருக்குது. UNPக்கு போயிருக்குது, மொட்டு கட்சிக்கு போயிருக்கு, தலித் ஜேவிரைக்கு போயிருக்குது, எல்லா பக்கமும் சென்று இருக்குது. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக இப்ப இவருக்கு சஜித் அணிக்கு சுமார் 10,000 குறைவு, 2,90,000 சேதாரம் 3 லட்சம் வாக்கு சும்மா கிடைச்சிருக்கு, சும்மா கிடைச்சிருக்குது. எந்த ஈடுபாட்டுக்கும் போகல, போகாம தான் கிடைச்சிருக்கு. அப்ப அறுவடை செய்யலாம். அதனால ஆட்சி மேல எதிர்ப்பு கிளம்பிடுச்சு. அதை இனி இவங்க சமாளிக்க அளவுக்கு இருக்கும் எனக்கு தெரியல. எதிர்ப்பு கிளம்பிருக்கு. இந்த எதிர்ப்பை கூட்டி செல்வதற்கான சக்தி எதிர்கட்சிக்கிட்டே நல்ல ஒரு கட்சியா இல்லை. அதை கிராம மட்டத்துல லெவலா கொண்டு போறதுக்குரிய கட்சி எது ஒன்றும் இங்க இல்லை. இல்லாததெல்லாம் இருக்கிறாங்க. ஒரு பலமான எதிர்கட்சி ஒன்று அமையுமானால் இந்த வருகின்ற மாகாண சபை தேர்தலில் இன்னும் இந்த கட்சி வீழ்ச்சி அடையும். எனவே சிங்கள பகுதியில 18.5 லட்சம் வாக்கு விழுந்திருக்குது. வடகிழக்குல தமிழ் முஸ்லிம் வாக்குகள் 5 லட்சம் வாக்கு மட்டும் தான் கிடைச்சிருக்கு JVPக்கு. இந்த கணக்கை நாங்க மீண்டும் ஒருக்கா கரெக்டா அக்யூரேட்டா நாங்க தருவோம். இந்த கணக்கு நாங்கள் சரியா கணிக்கப்பட்ட கணிப்பா சொல்றோம்.
உங்களுடைய கூற்றின்படி நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 25 லட்சம் வாக்குகள் JVP அரசாங்கத்திற்கு விழவில்லை, அது தோல்வியின் உச்சத்தில் இருக்கிறது என்று குறிப்பிட்டீர்கள். அப்படி என்றால் இந்த தோல்வியானது JVP அரசாங்கத்திற்கு என்ன செய்தியை சொல்லியுள்ளது?
அதாவது இந்த தேர்தல் மேடைகளில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் ஓரளவு இந்த மக்கள் ஓரளவு சரிக்கட்ட பார்க்கலாம். இப்ப தேர்தல் வாக்குறுதிகள் பல விடயங்கள் இருக்கு, நாம் பல நேர்காணல் சொல்லிவிட்டோம். அதில் எது நிறைவேற்றக்கூடிய சிபி பில்ல இந்த மாசம் ஜூன் மாசம் ஏற்றி ஆகணும். IMF இறுக்கம் கொடுக்குது, கழுத்தை நெருக்குது. அப்ப அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். எனவே அவங்கள ஒரு எந்த வகையிலையும் அவங்க கொடுத்த வாக்குகள் நிறைவேற்றக்கூடிய, இப்ப பிள்ளையான் பாருங்க, பிள்ளையான் நல்ல ஒரு மனு தாக்கல் பண்ணிக்கார் உயர் நீதிமன்றத்தில். அப்ப நிச்சயமா எல்லாம் மேன்முறையீட்டு பண்ண ஏதோ தெரியல, ஒன்றில் உண்டு நாங்க நல்லா சொல்லிக்கிறோம். எனவே இல்ல, நீதிமன்றம் ஒன்றில் அவர் வழக்கு தாக்கல் பண்ணி இருக்கின்றார். அது சரியான முறையில் கையாண்டால் அது விடுதலை ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த ஆட்சிக்கு எதிராக செயற்பட்டார் என்றுதான் அவரை உள்ள வச்சுக்கிறாங்க. அவர் சட்டபூர்வமா அவருக்கு பின்னால் நல்ல நல்ல சட்ட வல்லுநர்கள் இயங்குகின்றார்கள். எனவே கொடுத்த மக்களிடம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் ஒன்று ரெண்டு நிறைவேற்றி போனால் இந்த ஆட்சியை ஓரளவு இப்படி தக்க வச்சுக் கொள்ளலாம். எதுவுமே செய்ய முடியாமல் மிரட்டி விரட்டி போவார்களானால் இன்னும் வாக்கு பலம் குறையும் என்பதை மீண்டும் மீண்டும் அடித்து சொல்ல முடியும்.
ஒரு சிறந்த எதிர்கட்சி இலங்கையில் இல்லை என்ற கருத்து உங்கள் மூலம் வெளிக்காட்டப்பட்டது. இந்த வேளையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் மொட்டு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் நடைபெற்ற போது பொதுஜன பெரமுன கட்சியின் செயற்பாட்டு பிரதானி பதவிக்கு முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டுள்ளார். அப்படியானால் மொட்டு கட்சியின் மீளமைப்பு எதிர்கால அரசியல் நடவடிக்கையில் தீவிரமாக இறங்கியுள்ளதா? அவர்கள் எதிர்காலத்தில் மீள் எழுச்சி கொள்ள வாய்ப்புகள் காணப்படுகின்றனவா? அப்படி என்றால் ஒரு சிறந்த ஒரு எதிர்க்கட்சியாக வருவதற்கு வாய்ப்புகள் எப்படி எதிர்பார்க்கப்படுகிறது?
நல்ல கேள்வி, அது வாய்ப்பு தான். என்ன ஜோன்சன் வந்துட்டு ஒரு நான் குருநாகல் சண்டே, நான் அவரை சொல்லுவது சண்டியன் அமைச்சர் என்று பார்த்திருப்பீங்களே, நாடாளுமன்றத்திலே மிகப்பெரிய அமளி துமளிக்கெல்லாம் கொண்டு வந்தவர். நிறைய பணம், ஊழல் பணம் நிறைய இருக்கின்றது. அவங்க நினைச்ச மாதிரி சண்டைத்தனம் காட்டி இந்த ஆட்சிக்கு எதிராக செயல்பட முடியாது, அதுக்கு இந்த ஆட்சி விடாது. ஆனாலும் அவர்கள் 5 லட்சம் வாக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? நாமல் நல்ல ஒரு களப்பணியில ஃபீல்டில் திரிறாரே, அனுராதபுரத்திலிருந்து ஆரம்பிச்சோம், அனுராதபுரத்திலிருந்து அவர் களத்தில் ஆரம்பிக்கிறார். அப்ப அவங்க இப்போது இந்த லோக்கல் படிக்குள்ள 5 லட்சம் வாக்கு சும்மா கிடைச்சிருக்குது. அப்ப இதை நாங்களே ஒரு 20 லட்சம் 10 லட்சம் கிடைச்சி போவோம் இல்லையா? இப்ப மாகாண சபை தேர்தலில் இன்னும் ஒரு 10 லட்சம் குடிக்க போகுது. இப்படி எல்லாம் கூடிக்கு செல்லுமானால் அது ஒரு பலம் பொருந்திய எதிர்கட்சி வர வாய்ப்பு இருக்குத்தான். ஆனால் ரணில் இப்பொழுது நாமலுக்கூடையும் ஒரு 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 எடுப்படுத்தி செல்கின்றார், நாமலை இணைத்து செயல்படலாமான்னு லோக்கல் படிக்குள்ள. அப்ப இப்போதோ இப்ப சிறிய சிறிய எதிர்கட்சி, விலை சிறிய எதிர்கட்சியானே, பலமான எதிர்கட்சி அல்ல, சஜித் அணி தான் பலமான எதிர்கட்சி. அப்ப சிறிய எதிர்கட்சி எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆட்சிக்கு எதிராக ஒரு கோஷத்துடன் கிளம்புவார்களானால் ஆட்சிக்கு அது ஒரு பின்னடைவை உண்டு பண்ணும். அதனால் ஒன்று கவனிக்கப்பட வேண்டிய விடயம்தான், மீளெழுச்சி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குத்தானே. இப்ப மொட்டை கட்சி ஓரங்கட்ட நாங்களும் நினைச்சோம், அடித்து துடை தெரியப்பட்டிருக்கு. எழும்பிச்சு 5 லட்சத்தோட வந்த வேகத்திலே எப்படியும் இந்த ஆண்டுக்குள்ள மாகாண தேர்தல் நடந்தாகணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நெருக்கு வரம் வரும், நாங்க பிறகு சொல்லுவோம். அப்படி வருகிற நிலையத்தில் இன்னும் வாக்குச்சரிவு தானே கொண்டு வரப்போகுது. அப்ப JVP இருக்கிற இப்ப அவங்களுக்கு இருக்க எத்தனை 43 வீதம் கொண்ட வாக்கு இருக்குது. ஜனாதிபதி தேர்தலில் கிடைச்ச வாக்கு கூட 1 வீதம் தான் கூட கிடைக்குது. 42 கிடைச்சிச்சு, இப்ப 43 வீதம் இருக்குது. கிட்டத்தட்ட நாம 43 லட்சத்துக்கு போடுவோம், அப்ப இன்னும் குறையுமே. அவங்களுக்கு கிடைச்ச 62ல என்ன 25 போனா 25 20 போடுவோமே, அப்ப 40 தான் இருக்குது. இந்த 40 தான் ஆதிக்கம் இருக்குது. அப்ப இன்னும் 60 லட்சம் வாக்கு வெளியே கிடக்குதே கிட்டத்தட்ட சுமாரா அன்னளவாக. அப்ப அந்த வாக்குகளை சஜித் அணியும் மொட்ட அணியும் UNP அணியெல்லாம் பங்கு போட்டுருமே. அப்ப ஒரு பலமான எதிர்கட்சி வராதே. எப்படியும் ஒரு சின்ன சின்ன கட்சிக்குள்ள அந்த வாக்கு பிரிய. எனவே ஒரு பலமான எதிர்கட்சி வேணும் என்றால் அதுக்கு ரணில் தான் பொருத்தமான பாக்குறாங்க. ஆனா ரணில் வந்துச்சுன்னா நாசமோ நாசம், அது வேறு விடயம். மொட்டு கட்சி எழும்புவதற்கான வாய்ப்பு இருக்கு, அதை தட்டணும், மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த நாட்டின் மிகவும் மோசமான வறுமை நிலைக்கு தள்ளப்படுவதற்கான காரணம் இந்த மஹிந்தான் கம்பெனியும் கோட்டையனும். இந்த ரெண்டு ஆட்சியும் வந்துதான் நாட்டு மக்களை இவ்வளவு வறுமைக்கு கொண்டு போயிடுச்சு. இன்னும் இன்னும் பாருங்க, உப்பு, இந்த உப்புடைய விலையை பாரு, 500 ரூபா எட்ட போகுது.
அப்ப அந்த அளவுக்கு இந்த நாடு மோசம் போகுது. எனவே மொட்டு கட்சி வருவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கு, அதை வரக்கூடாது நாங்கள் சொல்லுவோம்.
இன்றைய நேர்காணலில் இதுவரை கலந்து கொண்ட அரசியல் இராணுவ புலனாய்வு செய்தியாளர் மூத்த பத்திரிகையாளருமான அன்புக்குரிய M.M. Nilamdeen அவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி நேர்களே, மீண்டும் மற்றொரு நேர்காணலில் நாளை மாலையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.